நடிகர் jayam ravi அவரும் ஆர்த்தி அவங்களும் பிரிய போறாங்க, அவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்க போறாங்கன்னு ஏகப்பட்ட செய்திகள் இப்ப சமூக வலைதளத்துல வெளியாகிருக்கு. திடீர்னு ஆர்த்தி அவங்களும் அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்துல jayam ravi அவங்களுடைய புகைப்படங்கள் எல்லாம் எடுத்துட்டாங்களா, என்னாச்சு அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கொஞ்ச நாளாவே தமிழ் cinema பிரபலங்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா விவாகரத்து வாங்கிட்டு இருக்காங்க. சொல்ல போனா சமந்தா அவங்கள்ல இருந்து நாகச்சைதன்யா அவங்க வரைக்கும், அடுத்து இமான் அவர் வந்து அவருடைய விவாகரத்து விஷயத்தை அறிவிச்சாரு. ஜிவி பிரகாஷ் அவரும் அவருடைய விவாகரத்து அப்படிங்கிற விஷயத்தை அவங்களுடைய சமூக வலைதளத்தில் சொன்னாங்க. தனுஷ் அவங்களும் ஐஸ்வர்யா அவங்களும் விவாகரத்து செய்ய போறதா அவங்களே அவங்களுடைய இன்ஸ்டா வழியா இந்த விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரியெல்லாம் கூட எவ்வளவோ செய்திகள் வெளியாச்சு. ஆரம்பத்துல இதெல்லாம் வதந்திகளா வந்ததா உறுதியாகவும் ஆச்சு. இப்படி பிரபலங்கள் காதலிச்சு திருமணம் பண்ணியே விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்க. இது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்த நிலையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்னேகா அவங்களும் பிரசன்னா அவங்களும் கூட விவாகரத்து வாங்க போறாங்கன்னு ஒரு சில வதந்திகள் பரவிச்சு அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு அவங்களே பதிலடி கொடுத்திருந்தாங்க. இப்ப ஆர்த்தி அவங்களும் jayam ravi அவரும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்க நிலையில அவங்களும் விவாகரத்து வாங்க போறாங்க, அவங்களுடைய குடும்பத்துல மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செய்திகளை பரப்பி விட்டுருக்காங்க. 2009 தான் jayam ravi அவங்களும் ஆர்த்தி அவங்களும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. பிரம்மாண்டமா திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. கருத்து வேறுபாடு இல்லாம ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. jayam ravi அவரு அவருடைய அண்ணன் இயக்கத்துல நடிச்ச படங்கள் மட்டுமே பயங்கரமா வெற்றி பெற்றுச்சு. மற்ற படங்கள் எல்லாம் சரியா அமையல. இப்ப அவருடைய படங்கள் எல்லாம் அவங்களுடைய மாமியார் தான் தன்னுடைய சொந்த தயாரிப்புல தொடர்ந்து தயாரிச்சிட்டு இருக்காங்க. இடைப்பட்ட காலத்துல ரவி அவங்களுடைய நடிப்புல வெளியான பொன்னியின் செல்வன் படம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்று கொடுத்திருந்துச்சு. அடுத்தடுத்து வந்த படங்கள் கொஞ்சம் தோல்வியை கொடுத்திருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய மாமியார் அவங்களுக்கு படங்கள் தயாரிக்கிறது மட்டும் கிடையாது, அவங்கள யாருமே ஏமாற்ற முடியாது, ஒரு பைசா இருந்தாலும் அவங்கள வந்து ஏமாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரியும் இப்ப விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததே பொன்னியின் செல்வன் படத்துல நடிக்கும் போது அந்த படத்துல இருந்த ஒரு நடிகை தான் அவங்க கிட்ட கிசு கிசுல சிக்குனது தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இதனாலதான் அவங்களுடைய மனைவி ஆர்த்தி அவங்க இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால அவரு மனைவியை விவாகரத்து பண்ண போறாரு. அது மட்டும் இல்லாம jayam ravi அவர்கிட்ட ஏதாவது இயக்குனர் வந்து கதை சொன்ன போனா அவங்களுடைய மாமியார் தான் முதல்ல அந்த கதையெல்லாம் கேக்குறாங்க. jayam ravi அவரை கேட்கறதுக்கு விடுறதே இல்ல. இந்த மாதிரி எல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் அவங்க குடும்பத்துல போயிட்டு இருக்கு. இதனாலதான் இப்படி ஒரு முடிவை அவங்க எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் வதந்திகளை கிளப்பி விட்டுருக்காங்க. சொல்ல போனா ஆர்த்தி அவங்களும் jayam ravi அவங்களுக்கும் 2 மகன்கள் இருக்காங்க. இப்ப வரைக்குமே ரொம்ப சந்தோஷமா தான் அவங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அவங்க எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள், அதாவது இன்ஸ்டா ஐடியா வேறு ஏதாவது ப்ரொமோஷனுக்காக அவங்க மாத்தி இருக்கலாம். மற்றபடி jayam ravi அவரோட எடுத்த புகைப்படங்கள் எல்லாம் அவங்க அழிக்கிறதுக்கு வேற எந்த ஒரு காரணமும் இருக்காது. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய இன்ஸ்டாவில கூட மேரேடுன்னு போட்டு jayam ravi அவரை தான் டேக் பண்ணி வச்சிருக்காங்க. சமீபத்துல இந்த பரவன வதந்திக்கு கூட காதல் அப்படிங்கிறது வெறும் வார்த்தை கிடையாது, அது ஒரு வாழ்க்கை அப்படின்னு ஆர்த்தி சொல்லியிருக்காங்க. இது வழியா அவங்களுடைய விவாகரத்தெல்லாம் உண்மை கிடையாது, அவங்க சந்தோஷமா தான் இருக்காங்க அப்படிங்கறத அவங்களே சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பிரபலமான நடிகர்களா இருந்தா அவங்கள பத்தின வதந்திகள் இப்படி வந்தேதான் தீரும். அதுவும் சமீப காலமா இந்த விவாகரத்து அப்படிங்கிற விஷயங்களை வச்சு அதிகமா அவங்கள பத்தி கிசுகிசுக்கள் எல்லாம் எழுதிட்டு தாங்க இருக்காங்க. இப்ப கடைசியில இந்த பிரச்சனை jayam ravi அவருக்கும் வந்திருக்கு. இதுக்கு அவரே ஏதாவது பதில் கொடுப்பாரா என்ன ஏதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.